ஹாய், ஹலோ, வணக்கம். நான் மஹ்மூத் லப்பே முகமது சாமி, ஃபார்மசிஸ்ட். என்னை பற்றி தெரிஞ்சிருக்க, நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் லைவில் வாரேன். நான் தான் Medi-Pharm சேனலோட ஓனர். ஸோ எனக்கு நம்ம ஆஃப்டர் லாங் டைம் நிறைய நாளைக்கு ப்ரோ வீடியோவில் மீட் பண்ணுறோம். நான் இதுக்கு முதல் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருந்தேன். ஆனால் லைவ் வீடியோ போடல. இப்போ ஃபஸ்ட் டைம் வந்து லைவ் வீடியோ போடுறேன். ஸோ எனக்கு வந்து நிறைய நாளாக வந்து ஒரு ஐடியா இருந்துச்சு, நம்மளோட மக்கள்கிட்ட வந்து நம்ம பாவிக்கிற மருந்து சம்மந்தமாக வந்து தமிழில் வந்து ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கணும் எனக்கு ஒரு ஐடியா இருந்துச்சு. நிறைய காலமாக ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சேன். இப்போ தான் அந்த டேக்கு சுச்சுவேஷன் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ ஃபஸ்ட் டைம் இப்போ முதல் வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம எப்படி பார்க்க போகிறோம்னா வந்து ஒரு சீரீஸ் மாதிரி பார்க்க போகிறோம். எப்படின்னா வந்து நம்ம பாவிக்கிற மருந்துகள் சம்மந்தமாக வந்து அதை நம்ம எப்படி எடுக்கணும், அது என்ன என்னென்ன ஒர்க் மெக்கானிசம் வந்து ஒர்க் பண்ணுது எங்களை சம்மந்தமாக வந்து நிறைய டீட்டெயில்ஸாக வந்து ஒவ்வொரு மருந்து சம்மந்தமாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து Panadol பற்றி, Panadol சிரப் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ Panadol சிரப் பற்றி பார்த்தோம்னா வந்து பெனடோலில் வந்து நம்ம ஒரு எந்த ஒரு மருந்தாக இருந்தாலும் வந்து அதுக்கு வந்து ஒரு பிராண்டட் நேம் இருக்கும், ஜெனரிக் நேம் இருக்கும். Panadol எடுத்துட்டோம்னா வந்து பிராண்ட் Panadol வந்து ஜெனரிக் நேம் வந்து பேராசிட்டமோல் அப்படின்னு சொல்லி நார்மலாக சொல்லுவோம். வந்து அதுக்கு வந்து டிஃப்ரெண்டான பிராண்டட்டுங்கிறது வந்து டிஃப்ரெண்ட் கம்பெனிகள் வந்து ஒரு ப்ராடக்ட்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். எக்ஸாம்பிள் சொல்ல போனோம்னா வந்து Panadol வந்து பேராசிட்டமோல் தான் ஜெனரிக் வந்து இதை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுற பிராண்டட் கம்பெனி வந்து கல்டோல்ங்கிற பிராண்டட். அதே மாதிரி நம்ம வழமை யூஸ் பண்ணுற Panadol, அதே மாதிரி அது ஒரு பிராண்டட். அதே மாதிரி இது ரெப்பிசோல் என்ற பிராண்டட், அதே மாதிரி இது கெல்வின் என்ற பிராண்டட், அதே மாதிரி இது வந்து பெரைஸ் என்கிற ஒரு பிராண்டட். இது டிஃப்ரெண்ட் பிராண்டட். இதில் ஒரு வித்தியாசமும் இல்லை. அதில் இருக்கிற ஆக்டிவ் இன்க்ரீடியன்ட் ஒன்று தான், அதாவது மருந்துற உள்ளடக்கம் ஒன்று தான். ஆனால் வேறு வேறு கம்பெனிகள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் வந்து பிராண்டட் ஜெனரிக்குரிய வித்தியாசம். இப்போ வந்து இந்த Panadol சிறப்பு வந்து எப்படி நம்ம எடுக்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். முதல் வந்து Panadol வந்து என்ன வேலை செய்து நம்ம உடம்புல என்று பார்க்க போனோம்னா வந்து Panadol மெயினான ஒர்க் வந்து டெம்பரேச்சர் ரெகுலேஷன். அதாவது வந்து நம்ம உடம்புல வந்து வெப்பநிலை வந்து நோய் காரணிகள் மூலம் ஒரு நுண்ணங்கிகளை வந்து நம்ம உடம்புல வெப்பநிலை அதிகரிச்சுன்னா வந்து அந்த வெப்பநிலையை குறைக்கிறதுக்காக டெம்பரேச்சர் ரெகுலேஷன் பண்ணுறதுக்காக வந்து ஆன்டி ஃபீவர் மெக்கானிசம் அல்லது ஆன்டிஃபைரோஜெனிக் மெக்கானிசம்னு சொல்லி நம்ம உடம்புல வந்து டெம்பரேச்சரை வந்து குறைக்கிறதுக்கான செயற்பாடுகளை வந்து நம்மளோட மூளையில் வந்து செய்யும். ஸோ அதுக்காகத்தான் நம்ம மெயினாக வந்து Panadol வந்து எடுப்போம். சின்ன பிள்ளைகளுக்கு வந்து நார்மலாக ரெக்கமெண்ட் பண்ணுறது வந்து எந்த ஒரு காய்ச்சல் வெப்பநிலை அதிகரித்தாலும் வந்து நார்மலாக யூஸ் பண்ணுறது வந்து Panadol தான்.
ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. இதை தவிர வேறு மருந்துகள் கொடுக்குறது வந்து தவிர்த்து கொள்ளுங்க. ஸோ இந்த Panadol வந்து நம்ம எப்படி எடுக்கணும் என்று பார்த்தோம்னா வந்து நீங்கள் டாக்டர்கிட்ட போனீங்கன்னா வந்து டாக்டர்ஸ் வந்து ஒவ்வொரு அளவில் வந்து சொல்லுவாங்க. அதை வந்து நீங்கள் நார்மலாக வந்து கால்குலேட் பண்ணிக்கொள்ள முடியும். அதை எப்படி கால்குலேட் பண்ணுறேன்றா வந்து இந்த Panadol வந்து வெளியில் வந்து ஒரு அட்டவணை வந்து போட்டிருப்பாங்க. அதை வாசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். அதில் வந்து நோட் பண்ணியிருப்பாங்க வந்து Calculate the dose is fifteen milligram per kilogram per dose அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அப்படின்னு என்னென்னா வந்து ஒரு கிலோகிராம் நிறைவுடைய ஒரு குழந்தைக்கு வழங்க வேண்டிய Panadol அளவு வந்து ஃபிஃப்டீன் மில்லிகிராம் என்கிறது தானே அது. அப்போ உங்களோட குழந்தையுடைய நிறை வந்து நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சு வச்சுக்கொள்ளணும். இப்போ உங்களோட குழந்தையோட நிறை வந்து ஒரு நாலு கிலோகிராம் என்று சொல்லி உதாரணத்துக்கு வச்சுக்கிட்டோம்னா வந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆக கூடிய அளவான Panadol அளவு வந்து அறுபது மில்லிகிராம். ஸோ அறுபது மில்லிகிராம் என்று சொல்கிறீங்களே, இப்போ Panadol வந்து நம்ம லிக்விட் ஃபார்மில் நாங்கள் இருக்கிறோம், திரவத்தில் நாங்கள் இருக்கோம். எப்படி அறுபது மில்லிகிராம் கால்குலேட் பண்ணுற என்கிற ஒரு நிறையை வந்து எப்படி கால்குலேட் பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்க கேட்பீங்க. ஸோ அதை வந்து நம்ம எப்படி கால்குலேட் பண்ணுறேன்னா வந்து எத்தனை மில்லி லிட்டர் கொடுக்கணும்னு சொல்லி பார்க்குறேன்னா வந்து இந்த Panadol வந்து முன் பக்கத்தில் வந்து ஒரு ஒரு அடையாளம் போட்டிருப்பாங்க வந்து நூற்றி இருபது மில்லிகிராம் ஃபைவ் எம்எல், ஒரு ஸ்லேஷ் போட்டு ஃபைவ் எம்எல்னு போட்டிருப்பாங்க. அப்போ என்ன என்ன அர்த்தம்னா வந்து நூற்றி இருபது மில்லிகிராம் Panadol வந்து நிறுத்தீங்கன்னா வந்து அதில் இருக்கிற அளவு வந்து ஐந்து எம்எல் அளவு வந்து இருக்கும் என்கிறது தானே அர்த்தம். இப்போ உதாரணத்துக்கு நம்மளோட நிறை கல்குலேட் படி வந்தோம்னா வந்து உங்களோட குழந்தைக்கு வந்து அறுபது மில்லிகிராம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னால் வந்து இப்போ இதில் வந்து ஐந்து எம்எல்ல வந்து நூற்றி இருபது மில்லிகிராம் இருக்கின்றா வந்து அறுபது மில்லிகிராமில் எவ்வளோ இருக்கு என்று கால்குலேட் பண்ணுறது தான் இது. மெயினாக வந்து டோஸ் வந்து எப்படி கால்குலேட் பண்ணுவாங்கன்னா வந்து ஏஜையும் வெயிட்டையும் வச்சு மெஷர் பண்ணுவாங்க. வேறு வேறு காரணிகளும் இருக்கு. ஸோ Panadol வந்து மெயினாக வந்து நீங்கள் இப்படி கால்குலேட் பண்ணாலும் இப்போ அறுபது மில்லிகிராம் எடுத்துட்டோம்னா வந்து ரெண்டு எம்எல் ரெண்டு தசம் அஞ்சு எம்எல் கொடுக்க வேண்டி வரும். அந்த கால்குலேஷன் படி பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அப்படி கால்குலேட் பண்ண ரெண்டு தசம் அஞ்சு எம்எல் கொடுத்தாலும் பிள்ளோட ஏஜை பொறுத்து அந்த நம்பர் வந்து மாறுபடும். ஸோ அதை நீங்கள் கால்குலேட் பண்ண வேண்டி இருக்கும். ஸோ இப்படி மினி கிளிப்ஸான வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஒரு ஸ்டாப் பண்ணிக்கிறோம். இதே மாதிரி நிறைய வீடியோ வந்து போட இருக்கிறேன். ஸோ இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் ஒரு தெளிவூட்டலுக்காக மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்மளோட சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.